சப்பரெல்லாம் போட்டாச்சு கைஸ். வந்துட்டு சப்பரம் போட்டால் அந்த மந்திரத்தையும் 3 தடவை சொல்லியாச்சு. ஏய் இங்க வா, இங்க வா, இங்க வா. ஏய் இங்க போய் குடிச்சாங்கடா ப்ரோ.
ப்ரோ எடையே வாங்காதீங்க, எதுவுமே கிட்ட இருக்காதீங்க.
ஏய் இங்க தான்டா, இங்க தான்டா.
தண்ணி அலம்புது ப்ரோ.
ஏய் இந்த சைடு நான் கண்டிப்பா பார்த்தேன். நான் இந்த இடத்த குடிச்சிட்டு ஏதோ வா அப்படி யாரோ குடிச்சிருக்கிறாங்க. பாடுறாங்க பாடுறான். ஏய் யாருன்னா உள்ள போங்கடா. டேய் அங்க போற.
ப்ரோ
வரவா இப்போ? வரவா வேண்டாமா சொல்லுங்க. எஸ்
ப்ரோ தேவையில்ல ப்ரோ, சொல்றதை கேளுங்க, வாங்க போயிடலாம்.
வாங்க. Hi everybody, welcome to Mister Scary. So இப்போ நாம வந்திருக்க பிளேஸ் எதுனா, அதாவது ஒரு கொடூரமான ஒரு பிளேஸ்க்கு தான் வந்திருக்கோம். அதாவது இங்கே ஒரு ரியல் சம்பவம் நடந்திருக்கு. ஸோ அந்த இடத்த தான் இன்னைக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்னு வந்திருக்கோம். இது வந்து இந்த பிளேஸ் வந்து எப்படின்னா ஒரு காடு மாதிரி இருக்கு. ஸோ அந்த காட்டுக்குள்ளே தான் நம்ம வந்து இன்னைக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ ஐயாவை தான் இன்னைக்கு கேட்டு நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம் என்ன நடந்துச்சு அப்படின்றது வந்துட்டு. ஐயா கிட்டத்தட்ட இங்கே வந்துட்டு எத்தனை வருஷமா நீங்கள் இந்த ஊரில் இருக்கீங்க? இல்லை இதே ஊர் தானே நீங்கள்?
இதே ஊர் தான்.
இதே ஊர் தான். எத்தனை வருஷமா இங்கே நீங்கள் இருக்கீங்க?
30 வருஷம் 35 வருஷமாக இருக்கும்.
35 வருஷமா இங்கே இருக்கீங்க. அதாவது இங்கே அந்த மாதிரி ஏதோ இங்கே அதாவது பேய் நடமாட்டம் அந்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா? அது என்னன்னு உங்களுக்கு என்ன நடந்திருக்கு?
சம்பவம் நடந்தது.
அது எது எங்கே நடந்துச்சு? இங்கே தான் நடந்திருக்கா? அது எப்படி நடந்துச்சுன்னு உங்களால் என்ன சொல்ல முடியுமா?
அதான் அது எங்கள் வயசுக்கு நடக்கல, அது பெரியவங்க ஏற்படும் போது நடந்தது.
ஓ, அப்போ நீங்கள் இருக்கிற ஜென்ரேஷன்லாம் நடக்கல, உங்களுக்கு முன்னாடி இருந்தவங்க அப்பா தாத்தா அந்த காலத்துல நடந்திருக்கு. ஆனால் இன்னுமே அந்த ஆத்மா இங்கே இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
இருக்குது இருக்குது இருக்குது.
சரி சரி, அது எப்படி நடந்துச்சுன்னு உங்களுக்கு ஏதாச்சும் தெரியுமா? அவங்க சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல.
அதான் சம்பவம் நடந்துச்சு, அங்கேயே புதைச்சிட்டு இதாகிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிக்கிறாங்க.
அவங்க அதுதான் அவங்க சொல்லியிருப்பாங்கல்ல. இப்போ அது பொண்ணா இல்லை அங்கே வந்து ஆம்பளை போச்சாங்களா இல்லை அங்கே இருக்க ஆத்மா வந்து பொண்ணு தான்.
பொண்ணு தான்
அப்போ அந்த பிளேஸ் வந்து இப்போ நம்ம பார்க்க முடியுமா? அந்த இடத்த எங்களுக்கு காமிக்க முடியுமா உங்களால்?
பார்க்கலாம்.
பார்க்கலாமா? ஸோ இன்னைக்கு ஓகே கைஸ். ஸோ வந்துட்டு அவங்களுக்கே ஒரு மாதிரி பயமாக தான் இருக்குது அந்த பிளேஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கே, அந்த மாதிரி தான் இருக்குது. அந்த இடம் வந்துட்டு இப்போவுமே சேஃப் இல்லை. நாங்கள் வந்துட்டு அவங்கள வந்துட்டு இல்லை நீங்கள் ஜஸ்ட் அந்த பிளேஸ் இடத்த மட்டும் காமிங்க ஐயா அப்படின்னு சொல்லி தான் கூப்பிட்டு வந்தோம். அதனால் என்ன அதை பற்றி பேச வைக்காதீங்க, எனக்கு வந்து அது பேசினா அதே தாட்டாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் வலுக்கட்டாயமாக அவரை நிறுத்தி தான் நாங்கள் வந்து பேச வச்சோம். ஸோ இப்போ அந்த பிளேஸ் வந்துட்டு ஐயா காமிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அந்த இடத்த போய் பார்ப்போம். நம்ம வழக்கம் போல் ரிச்சுவல் பண்ணி பார்க்கலாம். அங்கே வந்துட்டு அந்த ஸ்பிரிட் இருக்கா அப்படின்றது வந்து நம்ம நேரடியாக போயிட்டு அந்த இடத்துக்கு போனால் தான் தெரியும். அது மட்டும் இல்லாமல் அங்கே ஒரு கிணறு, அப்புறமா நிறைய ஒரு அபண்டனான பிளேஸ் எல்லாம் நிறைய இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துக்கு போனாலே ரிஸ்க் தான்.
இதை வந்துட்டு மோஸ்ட்லி நீங்கள் அங்கே போகிறத விட தவிர்த்துடலாம், அங்கே போகிறத வந்துட்டு இங்கேயே ஸ்டாப் பண்ணிடுங்க, வேணான்னு தான் நிறைய பேர் சொல்கிறாங்க. இது வந்து நாங்கள் ஊர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டருக்குள்ளே வந்து வந்திருக்கோம். இங்கே யாருமே இல்லை, சுற்றி வந்து யாருமே இல்லைங்க. ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா நம்ம இன்ஃபார்ம் பண்ணாதான் வருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பிளேஸ் தான் இது. எல்லாருமே ஊரில் கூட நாங்கள் கேட்டதுக்கு வந்து ஊருக்குள்ளே கேட்டது கூட இங்கே வேண்டாம், இந்த நேரத்துக்கு இங்கே வேண்டாம், சேஃப் இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி தான் நம்ம இப்போ இன்றைக்கி போக போகிறோம், எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். கைஸ், நாங்கள் வந்துட்டு இப்போ அந்த கோவில் கிட்ட தான் வந்திருக்கோம். அதாவது கோயில்னா ஒரு மரம், அந்த மரத்துக்கு கீழே ஒரு சின்ன கல் மாதிரி இருக்குது. ஸோ அந்த சாமி தான் வழிபடுறாங்க போல். நான் ஃபஸ்ட்டு செப்பலை ரிமூவ் பண்ணிக்கிறோங்க, ஒரு சில ரிச்சுவல் பண்ணுறது இருக்குது. ஓகே மாமா, இது என்ன சாமின்னு சொன்னீங்க? அங்கே எதுவும் வழிபடுறாங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா பிடாரி அம்மன்.
பிடாரி அம்மன். பிடாரி அம்மன்.
சொன்ன மாதிரி நம்ம அந்த மூணாவது பிளேஸ் வந்துட்டோம் அந்த கோவிலுக்கு.
இப்போ அந்த சாமியை நம்ம வழிபட்டு தான் இப்போ அந்த ஆத்மாவை வந்துட்டு இங்கே வர வைக்க போகிறோம். ஸோ நம்ம மாந்திரிகர் சொன்னால் அதே விஷயம்தான். நாங்கள் இந்த மாதிரி பிளேஸ் இந்த மாதிரிலாம் இருக்குது சாமி, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு. ஸோ அவர் சொன்ன ஐடியா தான், நீங்கள் வந்துட்டு அந்த இடத்துல ஒரு கோவில் இருக்குன்றீங்க, ஸோ அந்த கோவில் மூலிமா அந்த ஆத்மாவை வர வைக்கலாம். ஸோ அங்கே ஏதாச்சும் ஒரு கெட்ட ஆத்மா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அங்கே வந்துட்டு நீங்கள் நான் சொல்கிற ஒரு மந்திரத்து மூலிமா நீங்கள் வர வைக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதை தான் நம்ம இன்றைக்கி இங்கே செக் பண்ணி பார்க்க போகிறோம். அதாவது நம்ம இன்றைக்கி அந்த சக்கரத்தை போட்டு என்ன வருது அப்படிங்கிறத அந்த ரிச்சுவல் பண்ணி தான் பார்க்க போகிறோம். நாங்கள் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சக்கரத்துக்கான க்ளீன் பண்ணிக்கலாம். கிளியர் பண்ணுவாங்க ஃபுல்லாக ஒரு வட்டமாக இந்த இலையில.
ப்ரோ எனக்கு என்னமோ ரிஸ்க் எடுக்கிற மாதிரி தான் இருக்குது. தேவையில்ல, நம்ம இந்த சக்கரைலாம் போட்டால் கன்ஃபார்ம் ஏன்னா ரிஸ்க் பெரிய இதுவாகிடும். ப்ராப்ளம் வந்து தேவையில்ல ப்ரோ, சொல்கிறத கேளுங்க.
உட்காரு, சொல்கிறது எல்லாத்தையும் கேளு.
ஓகே, ஸோ வந்துட்டு இப்போ வந்துட்டு நம்ம சக்கரத்தை போட்டாச்சு, நம்ம ஆல்ரெடி சொன்னாங்க சக்கரத்தை போட்டாச்சு. இப்போ வந்துட்டு நான் வந்து அந்த மந்திரத்தை வந்துட்டு அது காதில் சொல்ல போகிறேன். அதாவது வந்து நம்ம வெளிப்படையாக சொல்லிக்கூடாது. இப்போ யாருக்கும் இந்த மந்திரம் தெரியக்கூடாது. ஏன்னா அது வந்துட்டு தப்பாக கூட யூஸ் பண்ணிப்பாங்க. அதனால இப்போ வந்து இது வந்து நான் பண்ண போகிறதில்ல, வந்து நான் இது பண்ணியிருக்கேன். வந்துட்டு எப்படி காதில் சொல்ல சொல்ல அந்த மந்திரத்தை சொல்லலாம். அதாவது இது வந்து ஒரு 3 தடவை சொல்கிறோம். சொன்னோடனே இங்கே ஏதாச்சும் அப்படி இருந்துச்சுன்னா நம்ம அதுக்கிட்ட கம்யூனிகேட் பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு சவுண்டு கொடுக்கும். இல்லை அது அங்கே இருக்கிறன்றது வந்து ஏதாச்சும் ஒன்று ப்ரூவ் பண்ணும். நம்ம கண்டிப்பாக ஏதோ ஒன்று பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு. இப்போ அதுக்கிட்ட கம்யூனிகேட் பண்ண போகிறோம். எது வந்தாலும் ஒரு அந்த பயத்தை வந்து நம்ம ஃபேஸில் நீ காமிக்காத, ஓகேவா? இருந்தால் இங்கே இருந்து நம்ம வந்துட்டு அதை சப்போஸ் அவங்க வந்தால் கூட நம்ம அவங்கக்கிட்ட பேசுகிறோம், அவ்வளோதான், ஓகேவா? அவங்கள வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ண வரல, அவங்கள பார்க்க வந்திருக்கோம், அவ்வளோதான். ஜஸ்ட் இங்கே இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க வந்திருக்கோம், அவ்வளோதான். உங்களுக்கும் தான் யாரும் போயிடாதீங்க. ஸோ வந்துட்டு எதுவும் பயப்படாதீங்க. ஸோ ஸ்ட்ராங்காக இருங்க, முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும். நம்ம ஒரு பயம் இருந்தாலே நம்ம அது நம்ம கிட்ட நெருங்கிடும், ஓகேவா? ஸோ அந்த அளவுக்கு கொஞ்சம் போல்டாக இருங்க எல்லாரும். இனிமேல் தான் கொஞ்சம் ரிஸ்க்கு. ஆனால் சக்கரெல்லாம் போட்டாச்சு கைஸ். வந்துட்டு சக்கரம் போட்டு அந்த மந்திரத்தை 3 தடவை சொல்லியாச்சு. அதுவும் இது நான் சொல்லலை, இப்போது தம்பி தான் சொல்லியிருக்கான். அதாவது ஏதாச்சும் ஒன்று இங்கே நடக்குதா அப்படின்னு வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். இங்கே யாராச்சும் இருக்கீங்களா? இங்கே யாராச்சும் இருக்கீங்களா? இருந்தா இலை அசைவு இல்லை ஏதாச்சும் ஒரு சவுண்டு இல்லை நான் இங்கே இருக்கேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து ப்ரூவ் பண்ணலாம். நாங்கள் வந்து இங்கே உங்களை ஏதாச்சும் ஒரு சவுண்ட் மூலிமா நான் இது இங்கே நான் இருக்கேன்டா, இங்கே போயிடுங்க, இங்கே வராதிங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். நாங்கள் உங்களை டிஸ்டர்ப் பண்ணலாம் வரல. ஜஸ்ட் உங்களை வந்து நாங்கள் வந்துட்டு இங்கே இருக்கீங்களான்றது வந்துட்டு நாங்கள் பார்க்க வந்திருக்கோம், அவ்வளோதான். இங்கே ஏன்னா இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்கிட்ட ப்ரூவ் பண்ணலாம். இல்லைங்க நீங்கள் வர முடியுமா? உங்ககிட்ட நான் பேச முடியுமா? தண்ணி சவுண்டு என்னது?
தண்ணி சவுண்டு மாதிரி தான் கேட்குது. நீங்கள் யாராச்சும் இருக்கீங்களா? எங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறீங்களா?
இங்க யாராச்சும் இருக்கீங்களா? எஸ் தானே சொல்லிச்சு. ஸோ நீங்க இங்க இருக்கிறது வந்து பெண் ஆத்மாவா இல்லை ஆண் ஆத்மாவா? Yes or no? உங்க பேர் சொல்ல முடியுமா? அழுகுது. நீங்க இங்க எப்படி இறந்தீங்க அப்படின்றது வந்து உங்களால எங்ககிட்ட சொல்ல முடியுமா? இப்ப அங்க சவுண்ட் போட்டது நீங்க தானா? எஸ். அப்புறம் இது மூவ் ஆகுது. அங்க போ, அங்க போய் பாரு, கிட்ட போய் பாரு. அந்த அந்த மரத்துக்கிட்ட, அந்த மரத்துக்கிட்ட தான், அந்த மரத்துக்கிட்ட தான். போ போ, இன்னும் போ, அந்த மரத்துக்கிட்ட தான். ஏதாச்சும் இருக்கா? அங்கதான் அந்த மரத்துல தான்டா ஏறி போன மாதிரி இருந்துச்சு.
எதுவும் இல்லை ப்ரோ.
சரி சரி, வா வா வா. ஏய் ஏய், அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. என்ன அது? இரு இரு, பொறுமையா பொறுமையா. இரு இரு இரு, அங்க போகாது, இரு இரு. இப்ப இங்க இருக்கிறது நீங்க தானா? Yes or no? எதுக்காக நீங்க இங்க இருக்கீங்க? எதுக்காக நீங்க இப்ப இங்க சவுண்ட் போடுறது நீங்க தானா?
ப்ரோ
ஏய் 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 இரு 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 இரு, இரு, சுத்தி வருது, இரு இரு, ஒரே நிமிஷம்.
ப்ரோ ப்ரோ, அங்கே எல்லாத்தையும் சுற்றி வருது ப்ரோ.
இப்ப எங்களை சுத்தி இருக்கிறது நீங்க தானா? Yes or no?
Bro boys voice மாதிரி இல்லை அது.
Voice voice இங்க இப்ப எங்க முன்னாடி நீங்க வர முடியுமா, வர முடியாதா? உங்களுக்கு என்ன ஆச்சு நீங்க சொல்ல முடியுமா எங்களால? எங்க கிட்ட நீங்க எப்படி இறந்தீங்க?
எங்ககிட்ட எதனா சொல்லணும்னு நினைக்கிறீங்களா? பாய்ஸ் வாய்ஸ் மாதிரி வருது, லேடிஸ் வாய்ஸும் வருது.
இப்போ நீங்க வந்துட்டு நாங்க இங்க இருந்து வீட்டுக்கு போனா எங்களை பின் தொடர்ந்து வருவீங்களா? Yes or no? ஆமா.
இருந்து வீட்டுக்கு போனா எங்களை பின்தொடர்ந்து வருவீங்களா? Yes or no?
கேட்டுச்சா? தெளிவா கேட்டுச்சு.
இல்லை ஆமாம்
ஆமா. ஹேய் ஹேய் ஹேய், சவுண்ட் இங்க வந்துச்சு, இங்க ஏதோ உழுதுடா.
ப்ரோ, இதுக்கு மேலே இங்கே இருக்குது, நம்ம ரிஸ்க்கு தான். சொல்கிறது கேளுங்க
இரு இரு இரு, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், இரு, ஒரே நிமிஷம், இரு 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 இரு.
ப்ரோ. சவுண்டு கேட்குது ப்ரோ.
பண்ணுவோம் பண்ணுவோம். நீங்க இங்க எப்படி இறந்தீங்க, எதனால இறந்தீங்க, உங்களால சொல்ல முடியுமா? Yes or no? No. ஏன் சொல்ல மாட்டீங்க? எதுக்காக சொல்ல மாட்டீங்க? அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க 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 அடி கேமரா, அங்க கம்மி. ஏய், அங்க பாரு, அங்க பாரு, எதுவும் சரியுதுடா, மண்ணு சரியுதுடா.
ப்ரோ மண் மண்ணு சரி ப்ரோ, வாங்க போயிடலாம்.
இரு இரு, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், இரு இரு இரு, நான் சொல்றது கேளு, சொல்றது கேளு.
வீடியோ தேவையில்ல ப்ரோ, வாங்க ப்ரோ.
உங்களுக்கு நாங்கள் இங்கே ஹெல்ப் பண்ண தான் வந்திருக்கிறோம். உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நாங்கள் பண்றோம். உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் தரேன். என்ன வேணும்? என்னது புரியல. என்ன வேணும்னு சொல்லுங்க.
உங்களுக்கு நாங்கள் எதனா ஹெல்ப் பண்ணணுமா? ஏதாச்சும் சொல்லுங்க. சார் நோ,
உங்களுக்கு என்ன வேணும்?
ஏதாச்சும் பதில் சொல்லுங்க
ஏதாச்சும் பதில் சொல்லுங்க. உங்களுக்கு என்ன வேணும்? நாங்க ஏதாச்சும் உங்களுக்கு பண்ணணுமா?
ப்ரோ. ரொம்ப கோவம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம போகிறது தான் இப்போ சேஃபு, இருக்கிறது சேஃபே இல்லை.
டேய், அங்க ஏதோ தெரியுதுடா. ஏய், மூவ் ஆகுது பாரு. போ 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 போடா.
ஏய் போ
ஏய் ஏய், இது என்ன? ஏய் டேய், அது
அது தெரியுதுடா. ஏ, மூவ் ஆகுது பாரு. போ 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 போ.
பாருடா.
ப்ரோ ப்ரோ ப்ரோ, ஃபாஸ்ட்டாக போ, என்னன்னு பார்க்கணும். ஏய் ப்ரோ, கருப்பாக ஷேடோ போச்சு ப்ரோ.
இங்க தான்டா, இங்க தான்டா, இங்க தான்டா. மரத்துக்கிட்ட தான் அங்க. ஐயோ, கிளீனா நடந்து வந்துச்சுடா அந்த வழியில. அதுக்குள்ள கண்ணு மிக்கிற நேரத்துல மறைஞ்சிருச்சுடா. அது
ஆமாம் ப்ரோ, கேமராவில் கேப்சர் ஆயிடுச்சு.
கேப்சர் ஆச்சா?
கேப்சர் ஆயிடுச்சு ப்ரோ.
கேப்சர் ஆச்சா?
பார்த்தீங்களா?
ஆமாம் ப்ரோ, பார்த்தேன் ப்ரோ.
எப்படி இருந்துச்சு அது?
அது அப்படியே ஒரு பிளாக், அப்படியே ஒரு இது அப்படியே ஃபுல்லாகவே பிளாக்காக ஏதோ லைட்டாக நவுந்த மாரி இருந்தது ப்ரோ.
பிளாக் ஷேடோ மாதிரி இருந்துச்சா? பிளாக் ஷேடோ மாதிரி இருந்துச்சா?
லைட்டாக எனக்கே பார்க்கறதுக்கே ஒரு கொடூரமாக இருந்தது.
இப்படி அதுக்குள்ளே எப்படி மறைஞ்சு நீ அதை ஃபாலோ பண்ணி தானே வந்த?
வந்தேன் ப்ரோ. அதுக்காட்டியும் எப்படி தான் ஆயிடுச்சுன்னு தெரியல. அங்கே ஒண்டியும்.
ப்ரோ இங்கே வேற சவுண்டு கேட்டு பார்த்தீங்களா? அதை
இங்கதான் கேட்டுச்சே. நீ சொன்ன மாதிரி பாரு, இப்போ அங்க இருந்து அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா வருது. நம்ம ஃபர்ஸ்டா அந்த கோடியை பார்த்தோம், அங்கிருந்து கோவில் வந்தோம், மரம், அப்படியே இந்த கிணறு, பப்டி, அது லைனா ஏதோ வந்துட்டே இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
இந்த மூணு பிளேஸும்
வா வா வா.
ப்ரோ எனக்கு இங்கே ஏதோ ஒரு ஆத்மா இல்லை ரெண்டு ஆத்மா கிட்ட இருக்குன்னு எனக்கு தோணுது ப்ரோ.
எனக்கு அப்படிதான் தோணுது கைஸ். வந்துட்டு சுத்தி எங்களுக்கு சவுண்ட் கேக்குது.
இங்கே சவுண்டு கேட்குது.
ஏய் இங்க வா, இங்க வா, இங்க வா. ஏய் இங்க யாரோ குதிச்சாங்கடா இப்போ.
ப்ரோ எடையை வாங்குது, எதுவும் கிட்ட இருக்காதுங்க.
ஏய் இங்கதான்டா, இங்கதான்டா.
தண்ணி அலம்புது ப்ரோ.
இந்த சைடு நான் கண்டிப்பா பார்த்தது. அந்த இந்த இடத்த குதிச்சு இப்போ ஏதோ. வா அப்படி வா, அப்படி வா. இங்க தான்டா தெளிவா பார்த்தேன்டா.
என்ன ப்ரோ சொல்றீங்க? வாங்க நம்ம போயிடலாம்
கட்டு போடு.
ம்
உள்ள யாருன்னா குதிக்க.
ப்ரோ.
என்னடா அது பாரு, முட்டை வருதுடா அங்க.
என்ன அது
ஏய் யாரோ குச்சி இருக்கிறாங்கடா, தெரியுதா உனக்கு? கேப்சர் ஆகாதால?
ஆகுது ப்ரோ.
ஆ போறா, போறா. நான் தான் சொன்னல, இந்த இடம் தான்டா.
ப்ரோ? தேவையில்ல ப்ரோ, யாரோ இருக்கு. இது ரெண்டு ஆத்மா இருக்கு ப்ரோ. இங்கே ஒன்று அங்கே ஒன்று இருக்கு போல. நீங்கள் வா
ஏய் இங்க பாரு, இங்க பாரு, பாரு, எப்படி பாரு, முட்டை வருதுடா. யாரோ குச்சி இருக்கிறாங்க, பாரு பாரு. ஏய் யாருன்னா உள்ள போங்கடா. டேய் அங்க பாரு.
ப்ரோ.
ஏய் யாரு? நாங்க எதுவும் உங்களை டிஸ்டர்ப் பண்ண வரல.
ப்ரோ பயமா இருக்கு ப்ரோ.
இங்க யார் இருக்கீங்கன்னு சொல்லிடுங்க தயவு செய்து. இல்லை உள்ள போய் பார்க்கலாமா?
வேணாம் ப்ரோ, தண்ணியில் தேவையில்ல.
நீ நீச்சல் இப்ப எப்படி எடுக்கிறதுன்னு தெரியலடா, கை ப்ராப்ளம்.
கை
ஏய் போறா போறா. ஏய் அப்படி வா, அப்படி வா. ஏய் ஒட்டில் நிக்காத, அப்படி போ, போய் போயிடு போயிடு போயிடு, அப்படி போய்.
ஹோட்டல் நிற்காது.
இப்போ இங்க வந்து இந்த கிணத்துல யாரோ குதிச்சிங்க நீங்க, அதாவது இது யாருன்னு உங்களால சொல்ல முடியுமா? பேர் என்ன சொல்லுங்க. என்னது?
இது ஒன்றும் புரியல ப்ரோ.
அதாவது பாரு, ஒரே நேரத்துல லேடிஸ் வாய்ஸ் ஜென்ஸ் வாய்ஸ் ரெண்டுமே வருது.
ஜென்ஸ் ரெண்டுமே கேட்குது. நாங்கள் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டோமா?
எஸ் எஸ். சரி, இப்போ நீங்க இங்க இந்த கிணத்துல குதிச்சது நீங்க தானா? இப்போ நாங்க இங்க இருக்கலாமா இல்ல போயிடலாமா? Yes or no? நாங்க போகணுமா இங்கே இருக்கணுமா? ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுங்க.
நோ
எதுக்கு நோ? இப்ப நாங்க போனா என்ன பண்ணுவீங்க? யாராடி ஏதோ ஒண்ணுடா, நான் சொல்றேன் இல்லடா.
ப்ரோ ப்ரோ வாங்க ப்ரோ, போயிடலாம்.
சரி, இல்லைன்னா கை கூட பிரச்சனை பரவாயில்ல, நான் போவா, உள்ள இறங்குவா,
தேவையில்ல இல்லை, வாங்க போயிடலாம். வேணாம் ப்ரோ, தேவையில்ல.
உள்ள இறங்குவா.
வேணாம் ப்ரோ, தேவையில்ல. வா, நம்ம போயிடலாம் வாங்க.
என்ன புடி போய் பார்ப்போம், உள்ள போயிட்டு.
வேணாம் ப்ரோ, தேவையில்ல ப்ரோ. வேற கை வேற சரியில்லை. இந்த டைம்ல உள்ளே இறங்கணும். உள்ளே இறங்கிறதுக்கே பயமா, இங்கே நின்று இருக்கிறதுக்கே நமக்கு பயமா இருக்கு.
அப்புறம் என்னடா பண்ண சொல்றீங்க? ஏதோ ஒண்ணு இருக்கேடா.
அது இருந்துட்டு போட்டோம் ப்ரோ, வாங்க நம்ம போயிடலாம்.
தப்புடா, பார்த்தே ஆகணும். நான் இப்போ உள்ள வரேன், உங்களால என்ன ஏதாச்சும் பண்ண முடியுமா? ஆ, நோவா?
நோன்னு சொல்லு.
அப்ப நான் என்ன பண்ணட்டும்? இங்க இருந்து போகணுமா இல்லை இங்கேயே இருக்கணுமா? Yes or no? எனக்கு ஒன்றும் புரியல, என்ன சொல்றீங்க? இப்போ நான் வீட்டுக்கு போகணுமா போகக்கூடாதா சொல்லுங்க. Yes or no? நோன்னு தான் சொல்லுது.
என்ன
சரி, இப்போ நான் உள்ள வரலாமா? நீங்க உள்ள வந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? என்னது உங்களுக்கு? நான் உள்ள வந்தா என்ன பண்ணுவீங்க? Yes or no? நான் இப்போ உள்ள வரேன். இங்க பாருங்க பாருங்க பாருங்க, ஏதோ அங்க பாரு, உள்ள வருது போடுறேன். சரி, நான் இப்போ
தண்ணி இன்ன வரைக்கும் அலம்பல் நிற்கவே இல்லை ப்ரோ.
சரி, இப்போ நான் உள்ள வந்துட்டு அங்க நான் உள்ள தண்ணியில கால் வைக்கிறேன். உங்களால வந்துட்டு என்னை இழுத்துட்டு போக முடியுமா?
ஜென்ஸு வாய்ஸ் கேட்குது.
உங்களால் முடியுமா? நான் இந்த சேலஞ்சுக்கு வரேன், நான் வரேன். உங்களால் என்ன ஏதாவது பண்ண முடியுமா? வரவா இப்போ? வரவா வேண்டாமா சொல்லுங்க. எஸ்.
தேவையில்ல ப்ரோ, சொல்கிறத கேளுங்க, வாங்க போயிடலாம். தேவையில்ல ப்ரோ, வாங்க, சொல்கிறத கேளுங்க. ப்ரோ ரிஸ்க் எடுக்கிறீங்க ப்ரோ நீங்கள்.
ஓகே, நான் இங்கே தான் இருக்கேன். உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க, பாருங்க. உங்களால் முடிஞ்சால் எடுத்துட்டு போங்க. வாங்க வாங்க, இழுத்துட்டு போங்க. உங்களால் என்ன பண்ண முடியுமோ வா.
ப்ரோ இதுக்கு மேலே இங்கே இருக்க தேவையில்ல, சொல்கிறது கேளுங்க, வாங்க போகலாம்.
நீ வா, இப்போ வந்து இழுத்துட்டு போ.
ப்ரோ சொல்கிறது கேளுங்க ப்ரோ, வாங்க ப்ரோ போகலாம்.
அதுதான் உங்களால் பண்ண முடியுமா? உள்ளே வர முடியாது. வா, எனக்கு என்கிட்ட வந்து பேச முடியாதா? பயமா?
நான் சொல்கிறத கேளுங்க, வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு இதை ஆஃப் பண்ணுங்களேன்.
ஓகே, ஸோ வந்துட்டு ஒரு வழியாக அங்கே வந்துட்டு வந்தாச்சு. அதாவது நான் உள்ளே இறங்கலான்னு போனேன். அதாவது அவங்க வந்துட்டு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த பிளேஸ் காமிச்சிட்டு போனாங்க, ஒவ்வொன்றா காமிச்சிட்டு போனாங்க. சரி, நம்ம லாஸ்ட்லேருந்து வந்துடலாமே அப்படின்னு பார்த்தோம். அது நாங்கள் நினச்ச மாதிரி தான் நடந்துச்சு. அப்படியே நாங்கள் போகிற இடம்லாம் தொடர்ந்து வந்த மாதிரி தான் ஆச்சு. நீக்ரோஃபோனிக் ஓரளவுக்கு வந்துட்டு உண்மையாக தான் சொல்லியிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் அது உண்மையோ பொய்யோ அதை பற்றி எனக்கு தெரியாது. பட் ஆனால் நாங்கள் கேட்ட கேள்விக்கு வந்து கரெக்டான ஆன்சர் வந்து ஒரு சில இடத்துல வந்து சொல்லிச்சு. இன்னும் ஒரு சில இதில் எனக்கு புரியல. ஸோ உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ப்ரோ ஆமாம் ப்ரோ இந்த வார்த்தை சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லாஸ்ட்டில் நாங்கள் அந்த கிணத்துக்கிட்ட வரும்போதுட்டு ஒரு ஏதோ அது உள்ளே குதிச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. பபுள்ஸ் எல்லாம் உள்ளே இருந்து வருது. அது திரும்ப அப்புறமா ஏதோ ஒரு கல்லை தூக்கி உள்ளே போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி. ஆனால் டம்மு டம்முன்னு சத்தம் கேட்டே இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே நான் வந்துட்டு உள்ளே இறங்கலாமே அப்படி பார்த்துட்டேன். கை ஹேண்ட் ப்ராப்ளத்தால் தான் நான் உள்ளே இறங்க முடியல. ஸோ அப்படி இருந்துமே நான் கால் வைக்கிறேன், என்னை இழுத்துட்டு போங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னேன். அப்புறமா லாஸ்ட்டில் ஒரு மாதிரி ஃபுல்லாக எனக்கு வந்துட்டு அங்கே தண்ணியில் ஃபுல் தண்ணியில் இருக்குது. ஆனால் மூஞ்சி ஃபுல்லாக மண்ணாக இருக்குது. எப்படி வந்துச்சுனே தெரியல. மூஞ்சி ஹேண்ட் ஃபுல்லாக மண்ணாயிடுச்சு, ஃபுல்லாக மண்ணாயிடுச்சு. கண்ணுலேயும் மண்ணு தெரிச்சிச்சு. அப்புறமா அங்கே வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே வீடியோ கட் பண்ணிட்டு அப்படியே இங்கே வந்துட்டோம். ஒரு வழியாக அங்கே வந்துட்டு வந்தாச்சு. பட் நாங்கள் வந்துட்டு ஏதாச்சும் உருவம் பார்த்து, ஆனால் கண்டிப்பாக நாங்கள் வந்துட்டு அவர் ஒரு உருவத்தை நாங்கள் பார்த்தோம், மூவ் ஆயிடுச்சு இருந்துச்சு, அது கேப்சர் ஆயிடுச்சுன்னு கேமராமேன் சொன்னார். அது தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை நான் ஸ்லோ மோஷனில் காமிச்சிருப்பேன், பார்த்துருப்பீங்க. பட் கேப்சர் ஆயிருந்துச்சுன்னா நான் சொல்கிறேன். ஒரு வழியாக வந்துட்டு தப்பிச்சு இங்கே வந்தாச்சு. வீடியோ வந்துட்டு இதோட முடிச்சுக்கிறோம். வழக்கம் போல தான் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இன்ஸ்டாவில் மேலே வந்துட்டு ஸ்க்ரீனில் தரேன். ஸோ இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணுங்கள் பர்சனலாக. கண்டிப்பாக வந்துட்டு உங்கள் கேள்விக்கு என்கிட்ட ஆன்சர் இருக்குது. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க.
பார்த்துருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி வீடியோ தொடர்ந்து வரும். ஸோ ஏதாச்சும் இந்த கான்செப்டில், அதாவது ப்ரோ இந்த மாதிரி பண்ணுங்கள், ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஐடியா இருக்குல்ல, அந்த மாதிரி ஏதாச்சும் சொன்னீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கமெண்ட்லேயே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை அது கமெண்ட் பண்ண முடியாத ஒரு பிளேஸ் அப்படின்னீங்கன்னா எனக்கு பர்சனலாக இன்ஸ்டாகிராம் வாங்க, பேசுங்க, கண்டிப்பாக நாங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுறோம். மீண்டும் ஒரு கொடூரமான பிளேஸை சந்திக்கிறேன்.